அன்பான தோழர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறப்பான் என்றால் அவனுக்கு மரணம் என்கிறது நிச்சயம். அந்த மரணத்தை எந்த கொம்பை நினைச்சா கூட தடுக்க முடியாது. ஏன்னா ஒரு தாயின் கருவில் ஒரு மனிதன் உருவாகக்கூடிய நேரத்திலேயே மரணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. ஒரு சில பணம் படைத்தவர்கள், செல்வாக்கு படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், அவருடைய நினைப்பு என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் நம்ம நிறைய வருஷம் வாழ போறோம், பணத்தை கொண்டு எதையும் சாதித்து விடலாம், சுகபோகமாய் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க. மரணத்தை மறந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் மரணம் என்கிறது ஏழை என்றும் இல்லை, பணக்காரன் என்றும் இல்லை, எல்லோருக்கும் இந்த மரணம் என்கிறது நிச்சயம். இந்த வீடியோல நான் என்ன சொல்ல வரேன்னா, முக்கியமா ஒரு சிலவங்க மரண வீட்டுக்கு, அதாவது குடும்பத்தில் யாராவது ஒரு நபரை இழந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சிலவங்க ஆறுதல் சொல்றதுக்குன்னு வீட்டுக்கு போவாங்க. அங்கே ஆறுதல் சொல்லக்கூடிய இடத்துல பெரிய மிஸ்டேக் பண்ணுவாங்க. நிறைய பேர் பேச தெரியாமல் பேசுவாங்க. அங்கே போன உடனே எப்படி தெரியுமா கேட்பாங்க, அவர் எப்படி இறந்தாரு, எந்த நேரத்தில் இறந்தாரு, எந்த நோய் அவருக்கு, எந்த டாக்டரை பார்த்தீங்க, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனீங்க, இப்படி துளைத்து துளைத்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க போயிருக்கிறது ஆறுதல் சொல்றதுக்கு, ஆனால் கேட்கக்கூடிய கேள்வியோ வேற, மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய அளவுக்கு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இவங்க ஆறுதல் சொல்றதுக்காக போயிருக்காங்க. ஆனால் சொல்லக்கூடியது, நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தா இவரை காப்பாற்றிருக்கலாமே, நீங்கள் அந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணியிருக்கலாமே, இப்படி நொந்து வந்து போயிருக்கக்கூடிய இடத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? வெந்த புண்ணு மேலே வேலை பாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு அந்த மரண வீட்டில் போய் அந்த துக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்ல தெரியாது. உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தயவு செய்து மரண வீட்டில் ஆறுதல் சொல்ல போகக்கூடிய நேரத்தில் துளைச்சி துளைச்சி அவங்கக்கிட்ட கேள்வி கேட்டு அவங்கள சாகடிச்சு விடாதுங்க. அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வார்த்தைகளை சொல்லுங்க. அவங்க கவலையிலிருந்து மீண்டு வருவதற்கான நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. அப்படி சொல்லும் பொழுது அவங்களும் ஆறுதல் அடைவாங்க. அந்த காரியத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவாங்க. நன்றி.